ஒரே நம்பிக்கை, ஆனால் இரண்டு தனித்துவமான உலகங்கள். ரோமன் கத்தோலிக்கமும் கிழக்கு கத்தோலிக்கமும். சில தேவாலயங்கள் ஏன் வித்தியாசமாக இருக்கின்றன? ஏன் சில பாதிரியார்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள்? இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடி ஒரு அற்புதமான பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். Welcome to Joren Editz. நிர்வாக அமைப்பு. நிர்வாகத்தில் ஒரு முக்கிய வேறுபாடு உள்ளது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் இதயம் வாட்டிகன். போப் அவர்கள் உலகளாவிய திருச்சபையின் தலைவர். அவரது வார்த்தை ஒரு சட்டம். ஆனால் கிழக்கு கத்தோலிக்க திருச்சபைகள் அவை இருபத்தி மூன்று தன்னாட்சி பெற்ற தனித்தனி திருச்சபைகள். ஒவ்வொரு திருச்சபைக்கும் அதன் சொந்த பேட்ரியார்க்ஸ், ஆர்ச்சி பிஷப்கள், மெட்ரோபொலிட்டன்கள் உள்ளனர். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட். அவர்கள் அனைவரும் போப்புடன் ஒன்றிணைந்து செயல்படுகிறார்கள். ஒரு குடும்பம், வெவ்வேறு தலைவர்கள். வழிபாட்டு முறை, சடங்குகளின் அழகு. இரண்டு வழிபாட்டு முறைகளிலும் வேறுபாடுகள் உள்ளன. ரோமன் கத்தோலிக்கர்கள் பெரும்பாலும் லத்தீன் சடங்குகளை பின்பற்றுகிறார்கள். எளிமையான மற்றும் தாய்மொழியில் நடத்தப்படும் திருப்பலிகள். ஆனால் கிழக்கு கத்தோலிக்கர்கள் அவர்கள் பண்டைய காலத்து வளமான வழிபாட்டு முறைகளை கொண்டாடுகிறார்கள். பைசந்தின், அலெக்சாண்ட்ரியன், அந்தியோக்கியன் என அழகான பெயர்கள் இல்லையா? இங்கே பாடல்கள், தூபம் மற்றும் சின்னங்கள் ஆன்மீக அனுபவத்தை உணர்த்துகின்றன. தேவாலய கலை மற்றும் கட்டடக்கலை ஆன்மீகத்தின் வெளிப்பாடுகள். தேவாலயங்களின் தோற்றத்திலும் வித்தியாசம். ரோமன் தேவாலயங்களில் நீங்கள் கூரான கோபுரங்கள், சிலைகள் மற்றும் முக்கோண ஓவியங்களை காணலாம். கிழக்கு தேவாலயங்களிலோ தங்க குவி மாடங்கள், புனிதமான ஐகான்கள் மற்றும் ஐகானோஸ்டாசிஸ். இது பலிபீடத்தை பக்தர்களிடமிருந்து பிரிக்கும் ஒரு திரை. இது இறைவனின் மர்மத்தையும் புனிதத்தையும் பறைசாற்றுகிறது. ஆசாரியர்களின் திருமணம், அர்ப்பணிப்பின் பாதைகள். இங்கே ஒரு சுவாரஸ்யமான வேறுபாடு. ரோமன் கத்தோலிக்க பாதிரியார்கள் திருமணம் செய்யக்கூடாது. இது கடவுளுக்கு முழுமையாக அர்ப்பணித்ததற்கான ஒரு வழி என்று கருதுகிறார்கள். ஆனால் கிழக்கு கத்தோலிக்கத்தில் திருமணம் செய்து கொண்ட ஆண்களும் பாதிரியார் ஆகலாம். ஆனால் அவர்கள் திருப்பொழிவு பெறுவதற்கு முன்பே திருமணம் செய்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் இரு மரபுகளிலும் பிஷப்கள் திருமணம் செய்யக்கூடாது என்பது பொதுவான விதி. இறையியல் மற்றும் தத்துவம், நம்பிக்கையின் ஆழங்கள்.
இறையியலிலும் சில வேறுபாடுகள் உள்ளன. ரோமன் கத்தோலிக்க தத்துவம் தர்க்க ரீதியான அணுகுமுறையை வலியுறுத்துகிறது. புனித தாமஸ் அக்வினாஸ் போன்ற பெரிய சிந்தனையாளர்களால் வடிவமைக்கப்பட்டது. மேலும் அவர்கள் பிலியோக் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார்கள். அதாவது பரிசுத்த ஆவி பிதாவிடமிருந்தும் மகனிடமிருந்தும் வருகிறது என நம்புகிறார்கள். கிழக்கு கத்தோலிக்கர்கள் இறைவனின் மர்மங்களில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் நைசின் விசுவாச அறிக்கையை பிலியோக் இல்லாமல் பயன்படுத்துகிறார்கள். வரலாற்று பின்னணி, வேர்களின் கதைகள். வரலாற்று ரீதியாக பார்த்தால் ரோமன் கத்தோலிக்கம் மேற்கு கிழக்கு பிளவுக்கு பிறகு வளர்ந்து ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா முழுவதும் பரவியது. கிழக்கு கத்தோலிக்க திருச்சபைகள் பல்வேறு கிழக்கு மரபுகளிலிருந்து உருவானவை. அவை ரோமுடன் இணைந்தாலும் தங்கள் தனித்துவமான மரபுகள், மொழிகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை பாதுகாக்கின்றன. ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மை, ஒரு குடும்பம். இந்த எல்லா வேறுபாடுகளுக்கும் மத்தியில் அவர்கள் அனைவரும் ஒரே நம்பிக்கையில் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். நற்செய்தி, திருவருட்சாதனங்கள் மற்றும் இறை வழிபாடு ஆகியவற்றில் அவர்களுக்குள் ஆழமான ஒற்றுமை உள்ளது. அவர்கள் எப்படி வழிபட்டாலும் அவர்கள் ஒரே கத்தோலிக்க குடும்பத்தின் அங்கத்தினர்கள். அடுத்த முறை நீங்கள் ஒரு கத்தோலிக்க தேவாலயத்திற்குள் நுழையும் போது, அது லத்தீன் பாடலாக இருந்தாலும் சரி, பைசந்தின் தூபங்களாக இருந்தாலும் சரி, இது ஒவ்வொரு மரபும் ஒரே இறை நம்பிக்கையின் அழகான வெளிப்பாடு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். தயவு செய்து லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள், Joren Editz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் எந்த மரபுக்கு அதிகமாக பழக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாம் பேசலாம். நன்றி.